வணக்கம், தஞ்சைகேசன் பேசுகிறேன். ரொம்ப நாளாச்சுல நான் பேசி அப்படிதாங்க. அதாவது கிட்டத்தட்ட ஒரு நான் பத்து நாளுக்கு ரொம்ப பிஸி ஆகிட்டேன். பிஸி ஆகிட்டேன்னா என்னை வேலை வாங்குறதுக்கு ரெண்டு பேர் வந்துட்டாங்க. என்னை டைட் ஷெடியூலில் வச்சுட்டாங்க. ரொம்ப ஆனந்தமான விஷயம்னு வச்சுங்களேன். ஏன்னா என் பேரன் வந்து எக்ஸாம் முடிச்சுட்டு வந்துட்டார். நம்ம கூட சின்ன வயசில் நம்மளுக்கு ஒரு பிக்னிக் ஸ்பாட்டு அப்போல்லாம் இப்போ தான் எங்கெங்கேயோ போகிறோம். அப்போல்லாம் அப்படி கிடையாது. எங்கடானா நம்ம ஊருக்கு போவோம், பாட்டி தாத்தா வீட்டுக்கு போவோம் அப்படின்னு போவோம். போயிட்டு ஒரு மாதம் லீவுலாம் அப்போ விடுவாங்க. இப்போ டென் டேஸு இருந்த மாதிரி இருந்து திடீர்னு ஸ்கூலில் ஃபீஸ் கட்டணுமா, புக்ஸு தராங்கன்னு சொல்லவே எல்லாம் கிளம்பிட்டாங்க. இப்போ செகண்ட் வந்து அவனுக்கு ஸ்கூல் திறக்கிறாங்கன்ட்டு இன்றைக்கி தான் கிளம்புனாங்க. அதனால் பிஸியாக இருந்தேன் நான். இப்போ மறுபடியும் டல் ஆகிட்டு இப்போ தான் உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு மதியம் கிளம்பிட்டாங்க. அது கொஞ்சம் இதுவாக இருக்குது, என்ன பண்ணுறது, வருவாங்க அப்படின்னு. பசங்களும் படிக்கணும் இல்லையா, நம்ம அதையும் பார்க்கணும். என்ன ஒன்று, அதுங்க இருக்கும்போது ரொம்ப வேலை, நம்ம தூங்கும்போது கூட அதுங்க ஒரு டிஸ்டர்பன்ஸ் அப்படி ஜாலியாக இருக்கும் அப்படின்னு. இப்போ இல்லாதனால நிறைய டைம் இருக்க மாதிரி இருக்குது. அதான் கொஞ்சம் அப்படியே டிவி பார்த்தோம். இன்றைக்கி வந்து அந்த ஜி டிவியில் அருமையான பாட்டு, அந்த பையன் நல்லா அருமையாக பாடினான். அது எப்படி தான் பாடுறாங்களோ அந்த சின்ன பசங்களாம், அது பெரிய விஷயம். அதானே. சரி, இன்றைக்கி கொஞ்சம் பேசுகிறோமா? ஏன்னா இன்றைக்கி எதுவும் நான் வீடியோவும் போடல, போட விடலை, அவ்வளோதான் அதான் விஷயம். இன்றைக்கி வந்து ஒரு இஷ்யூ ஒன்று படித்தேன், நல்லா இருந்தது. வீட்டில் நம்ம ஊஞ்சல் போடுறோம் தெரியுமா? முன்னெல்லாம் போடுவோம். ஊஞ்சல்னால் பெரிய பலகை போட்டு நாலு செயின் கட்டி அது ஊஞ்சல் இருக்கும். அது இருக்கும்போது அதில் இருக்கிற சுகம் எதுலேயுமே கிடையாதுங்க. ஊஞ்சல் ஆடுறது எதற்கு தெரியுமா? தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க அப்படின்றான். முன்னெல்லாம் ஊருக்கு வெளியே ஆலமரத்தில் ஊஞ்சல் கட்டி லேடிஸ் குழந்தைங்களாம் விளையாடும். இந்த லேடிஸு ஆனந்தமாக விளையாடுவாங்க. அப்புறம் அது படிப்படியாக காணாமல் போயிடுச்சு. ஆலமரத்தில் கட்டினா ஒரு டைமில் அப்படியே மரத்தில் கட்டி கயிறு க அறுந்து விழுந்து இது மாதிரி அனுபவத்தினால அது கொஞ்சம் விட்டுருவாங்க. அதோட மரத்துலலாம் வேணாம், வீட்டிலே கட்டிக்கலாம். நான் கூட சின்ன வயசில் இந்த வாசப்படிலாம் ஊஞ்சல் கட்டி ஆடுவோம் அது மாதிரி. அதனால் அப்படி ஆடுறதுனால மனதில் இருக்கிற எதிர்மறை எண்ணங்கள், அதாவது இந்த கெட்ட எண்ணம் இல்லை ஒரு மாதிரி பாசிட்டிவ் திங்ஸ் நிறைய வரும், நல்ல இது வரும். அதனால தான் இந்த கல்யாணத்தில் கூட ஊஞ்சல் சடங்குன்னு ஒன்று வைப்பாங்க. அதெல்லாம் முன்ன வச்சுருந்தாங்க ஊஞ்சல் சடங்கு. அப்புறம் அந்த பானையில் மோதிரம் போட்டு எடுக்கிறது, சில கேம்லாம் வைப்பாங்க. இப்போ இப்போலாம் அப்படி கிடையாது. தாலி கட்டணுன்னா ஐயர் கட்டியாச்சா ஓவர் ஓவர்னு சொல்லிட்டு அவர் பாட்டு கிளம்பிட்டார். நம்மளும் டைம் இல்லைன்ட்டு உடனே எல்லாம் கழிச்சிட்டு வந்துடுவோம் அப்படின்னு. அந்த ஊஞ்சல் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு டயர்ட்னஸ், மனசோர்வு இருந்ததுன்னா ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். அதாவது மனசோர்வுலாம் போக்குறதுக்கு அது நல்லா இருந்தது. உடல் கொஞ்சம் ஆரோக்கியமாக உற்சாகமாக இருக்கும்.
நேராக அந்த ஊஞ்சலில் உட்காந்து கையை அப்படி மேலே உயர்த்தி ரெண்டு பக்கம் சங்கிலியும் பிடிச்சி வேகமாக ஆடுங்களேன், முதுகு தண்டு ரத்த ஓட்டம் நல்லா பறந்து சுறுசுறுப்பாக இருக்கும் மூளை அப்படின்னு சொல்கிறாங்க. நான் அதை அனுபவிச்சிருக்கேன், அதான் எனக்கு அது ஓகே தான். ஏன்னா இப்போ வந்து கம்ப்யூட்டரில் மணி கணக்கில் உக்காந்து முதுகு தண்டு அப்படியே குனிஞ்சு, அதாவது அது கம்ப்யூட்டரே முறைச்சி பார்த்துட்டு இருக்கிற லேடிஸ் ஆகட்டும் இல்லை இன்றைய யங்ஸ்டர்ஸ் பசங்களாகட்டும், தினமும் இது மாதிரி செஞ்சேன்னா முதுகு தண்டு நல்லா ப வலு பெற்று கழுத்து வலி நான் இல்லாமல் இருக்கலாம். இதயத்துக்கு சுத்தமாக பிராணவாயு கிடைக்கும். நீங்கள் ஊஞ்சல் ஆடும்போது அந்த ஃப்ரீ ஏர் நல்லா ஜம்முனா இருக்கும், மூச்சு இழுத்து விட்றோம்ல, அது நல்லாயிருக்கும். தினமும் தோட்டத்தில் ஊஞ்சல் ஆடுறவங்களுக்கு இதய நோய் கட்டுப்படுன்றான். அப்போ கூட வராதுன்னு சொல்ல, கட்டுப்படணுன்னா கொஞ்சம் சுமாராக நீங்கள் அதாவது வராதுன்னு சொல்ல முடியாது, கட்டுப்படும், கொஞ்சம் கண்ட்ரோலாக இருக்கலாம். ரத்த ஓட்டம் அதிகரிக்குன்றான். சாப்பிட்டோம் அரை மணி நேரம் மிதமான வேகத்தில் ஊஞ்சல் ஆடிச்சுன்னா நல்லதுங்க. சாப்பிட்ட உணவு கொஞ்சம் செரிமானம் ஆகும் அப்படின்னு. நான் கூட ஒரு டைமில் எங்கள் வீட்டில் இந்த மர ஊஞ்சல் இருக்குது, பட் அது போட்டோன்னா அது ரெண்டு பேர் அது பசங்க இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் அந்த மர ஊஞ்சல் தான் வச்சுருக்கோம். அந்த மூங்கில் இருக்குல்ல, அதில் அதில் உக்காந்துட்டேன்னு வைங்களேன், எனக்கு ரொம்ப ஜாலியாக இருக்கும். எனக்கு பிடிச்ச இது உக்காந்துருப்பேன், இந்த சோஃபா ஒன்று, அந்த ஊஞ்சல் ஒன்று, இது ரெண்டு தான். அதில் உக்காந்தேன்னா நான் டிவி பார்த்தேன்னா வச்சுக்க, அப்படியே கூட தூங்கிடுவேன். அது எனக்கு அதுதான் பிடிக்கும். ஒரு ஏதோ நம்ம ஏதோ அம்மா மடியில் உக்காந்து தூங்குற மாதிரி ஒரு ஃபீல் வச்சுக்கோங்களேன். கோவமாக இருந்தால் நீங்கள் ஊஞ்சல் ஆடி பாருங்களேன், அந்த கோவமே போயிடும், டயர்ட்னஸ் போயிடும். ஒரு டீ சாப்பிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே ரிலாக்ஸாக கண்ணை மூடிட்டு ஆடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். வெளியே போயிட்டு வந்துட்டு அந்த ஃபேன் போட்டு அந்த ஊஞ்சலில் உட்காருங்களேன், அந்த ரெண்டு கையை அப்படி மேலே தூக்கி அப்படிங்க ரிலாக்ஸ் பண்ணுங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். அதில் ஒவ்வொரு உடம்பே நல்லா ஃபுல் ட்ரெஸ்ஸில் வர மாதிரி இருக்கும். அந்த காலத்தில் எல்லா வீட்லேயுமே இந்த வரவேற்பு அறைன்னு ஒன்று வச்சுருப்பாங்க. அதில் ஊஞ்சல் கட்டியிருக்கும். வீட்டில் வரும், அது எதுக்குன்னா வீட்டில் வரும் தேவதைகள் ஊஞ்சல் ஆடி பிரியப்படுவாங்களாம். அப்போல்லாம் முன்ன அதெல்லாம் ஒரு இதுவாக வச்சுருந்தாங்க. ஊஞ்சல்னால் தேவதைகளை ஆடணும். ஒவ்வொரு டைமில் அந்த ஊஞ்சலை ஓ காற்றுல கூட அப்படியே ஆடுற மாதிரி இருக்கும். அது தேவதைகள் ஆடினதாக அர்த்தம். இப்போ எங்கே இந்த ஊஞ்சல் வைக்க இடம் இல்லை. அதே மாதிரி அந்த ஊஞ்சல் ஆடுறதுக்கும் டைம் இல்லை. இதெல்லாம் ஒரு என்னத்துக்கு அப்படின்னு விட்றாங்க. அப்படி நாளடைவில் அந்த ஊஞ்சலுடைய இது போயிடுச்சு. ஊஞ்சல் இருந்துச்சுன்னா அது நல்லாயிருக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணுங்கள். இன்றைக்கி நான் எதுவும் எ எழுதலை, அதனால தான் அந்த ஊஞ்சல் கதையை எடுத்துட்டேன். நல்லா இருந்தால் ஓகே பண்ணுங்கள். ஓகே, மீண்டும் நாளை சந்திப்போம் ஃப்ரெஷ்ஷாக.